கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். தேவனாகிய கர்த்தர் ஒரு புதிய நாளிலே புதிய வார்த்தையோடு கூட உங்களை சந்திக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தை சொல்லுகிறதை நாம் பார்க்கும்போது அவர் மேல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல உங்களுடைய நம்பிக்கையும் அன்பும் இருக்குமானால் உங்களுக்கு என்னென்ன நடக்குதோ அது எல்லாமே நன்மைக்கு ஏதுவானதாக தான் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அது எப்படிங்க சாத்தியமாகும்? சில நேரங்கள்ல நமக்கு தோன்றலாம் அல்லவா? எல்லாமே நம்ம சுற்றிலும் இருக்கிற மனிதர்களா இருக்கட்டும், சுற்றிலும் இருக்கிற கிரியைகளாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு பண்ணும்போது, நமக்கு ஆண்டவர் ஒரு உயர்வை கொடுக்கும்போது, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்போது, ஒரு நன்மையை கொடுக்கும்போது, கொடுக்க நினைக்கும் போதா இருக்கட்டும் அல்லது நடக்கும் போதா இருக்கட்டும், எல்லாமே நமக்கு எதிராக நிற்கிறவர்கள் தானே. எல்லாம் பொறாமை கொண்ட மனிதர்கள், பொருளாசை கொண்ட மனிதர்கள், இப்படிப்பட்டவங்களா தானே இருக்கிறாங்க. வன்கண் உடையவர்கள், இப்படி தானே எல்லாருமே சுற்றிலும் நின்று கொண்டு இருக்கிறாங்க. வேலை ஸ்தலத்துல பார்த்தாலும் அதே பிரச்சனை தான், ஊழியங்கள்ல பார்த்தாலும் அதே பிரச்சனை தான். எந்த வகையில நமக்கு பார்த்தாலும் நமக்கு நன்மையா நினைக்கிறதுக்கு ஒரு ஆட்களுமே இல்லையே. அப்ப அவங்க செய்கிறது எல்லாமே நமக்கு தீமையா தானே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம எப்படி கொஞ்சம் கூட உயர்ந்துடக்கூடாது, நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வரப்போகுது, ஒரு நன்மை வரப்போகுது அப்படின்னா அதை கெடுக்கிறதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணுமோ அது எல்லாத்தையுமே தானே பண்ற ஆட்கள் எங்க பக்கத்துல இருக்கிறாங்க. இதை எப்படியா சொல்ற, எனக்கு எப்படி எல்லாமே நன்மையாக வாய்க்கும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த இடத்துல நமக்கு வாக்குதான் கொடுக்கிறார். நல்லா பாத்தீங்க அப்படின்னா அவரிடத்துல நீங்க அன்பு கூறுகிறதுனால அந்த தீமைகள் எல்லாமே நன்மையாக மாறும். நம்ம சுற்றிலும் இருக்கிற மனிதர்களாக இருக்கட்டும், நம்ம சுற்றிலும் இருக்கிற எல்லா கிரியைகளாக இருக்கட்டும், பொல்லா பொல்லாத அந்தகார வல்லமைகளாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு தீமை செய்கிறதாக தான் இருக்கு. ஆண்டவர் ஒரு நன்மை நமக்கு கொடுக்க நினைக்கும் போது, நம்ம ஆண்டவரை தேட நினைக்கும் போது, சில ஆசீர்வாதங்களும் நன்மைகளையும் நமக்கு கொண்டு வரும்போது, நம்முடைய வா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்கணும்னு நினைக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, அதை தடுக்கும்படி என்னென்ன வேலை பார்க்கணுமோ இந்த உலகம் அதை எல்லாமே கரெக்டா பண்ணிடும். ஒரு உயர்வு ஆண்டவர் கொண்டு வர போறாரா, அதுக்கு விரோதமா சில பேர் எழும்புவாங்க. நமக்கு ஒரு ப்ரொமோஷன் வரப்போதா, அதுக்கு விரோதமா என்னென்ன வேலை பார்க்கணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. நம்மை பற்றி தவறா பேசுறதா இருக்கட்டும், நமக்கு பற்றி தவறான காரியங்கள் எழுதுகிறதா இருக்கட்டும், ஊழியங்களை குறித்து தவறா பேசுகிறதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி நிறைய காரியங்களை பண்ணுகிற ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆண்டவர் இந்த நாளில் நம்மோடு சொல்றது என்ன அப்படின்னா, அவங்க செய்யதான் செய்வாங்க, இதை எப்படியா எங்க வாழ்க்கையில நன்மையாகும் அப்படின்ற ஒரு கேள்வி தானே உங்களுக்கு வருது. இதெல்லாம் நன்மைன்னு எப்படி நீ சொல்ல முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை நான் சொல்லலை, இது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவங்க தீமையா தான் செய்வாங்க, அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அவர்கள் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நன்மையாக இருக்கக்கூடாது, அது எந்த செழுமையும் வந்துடக்கூடாது, அதுல எந்த ஆசீர்வாதத்தையும் நீங்க பெற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அவங்க பண்ணுவாங்க. ஆனா ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறார் அப்படின்னா, அவங்க செய்யறத அவங்க செய்வாங்க. ஆண்டவர் என்ன செய்வார் அப்படின்னா, உள்ள வந்து அதை நன்மையாக அவர் மாற்றுவாராம். எப்படி இது சாத்தியமாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதத்திலிருந்து ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்கிறேன்.
தேவ மனுஷனாகிய யோசேப்பினுடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இந்த யோசேப்பு என்கிற வாலிபனுடைய வாழ்க்கையில பதினேழாவது வயதுல ஒரு தரிசனத்தை பார்த்து தன் சகோதரர்களோடு கூட அவன் சொல்லுகிறான். என்ன காரியத்தை சொல்றா அப்படின்னா, தன் சகோதரர்களோடு கூட நான் எல்லாரை விட உயர்ந்திருப்பேன், ஆண்டவர் எனக்கு இப்படியாக ஒரு சொப்பனத்தை எனக்கு காண்பித்தார் அப்படின்றாரு. அப்ப சொல்லும் போது அந்த ஜனங்களுக்கு வந்த என்ன என்ன அப்படின்னா, இவன் எங்களை விட உயர்ந்திருக்க போகிறானா, இவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு உயர்வு கிடைக்க போகுதா அப்படின்னு சொல்லி இவன் மூலமா சொல்லப்பட்ட அந்த வார்த்தை இவனை கொன்று போடுவோம்னு யோசிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது கொன்று போட்டு அந்த ரத்த பலியை நம்ம ஏத்துக்க கூடாது, ஆனா என்ன பண்ணலாம் அப்படின்னா அவனை வித்து நம்ம காசாக்கிட்டோம்னா நமக்கு பணம் வந்துருமே அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்துல என்ன பண்றாங்கன்னா அவரை கொண்டு போய் விற்று போடுகிறதற்கு யோசிக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இவங்க நினைச்ச பிளான் என்னன்னா, இதை செஞ்சுட்டா பிளான் முடிஞ்சிருச்சு, இவன் அடிமையாய் போய் விடுவான், இவன் மூலமாய் சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேறாது, இதை நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம், இவன் எப்படி உயர்ந்திருக்கிறான்னு பாத்துடலாம் அப்படின்னு தான் அவங்க யோசிக்கிறாங்க. ஆனா நடக்கிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் யோசேப்பை ஆண்டவர் உயர்த்துறதுக்கு என்ன ஸ்தலத்தை முன்குறிச்சாரோ, எந்த இடத்துக்கு கர்த்தர் கொண்டு போகணும்னு நினைச்சாரோ அந்த இடத்துக்கான பாதையை போட்டது யார் அப்படின்னா அவங்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட அந்த சகோதரர்கள் தான். நல்லா பாத்தீங்கன்னா அவர் எகிப்து தேசத்துல ஒரு ராஜாவாக்கி கர்த்தர் அழகு பார்க்கணுங்கிறது கர்த்தருடைய மகாபெரிய திட்டம். ஆனா அதை நிறைவேற்றுறதுக்கு இவர் போகக்கூடிய சாத்தியக்கூறுகளான சூழ்நிலைகள் இல்லை. ஆண்டவர் யாரை தான் பயன்படுத்தினார் அப்படின்னா எதிரிகளை தான் பயன்படுத்தினார். இவர் யாரு வரவே கூடாது, இவர் வாழவே கூடாது, இவர் மூலமா இருக்கிற தரிசனம் எப்படி நிறைவேறுதுன்னு நாம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி யாரு நினைச்சாங்களோ அவங்கள வச்சுதான் ஆண்டவர் செய்தார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்கு விரோதமா யாரோ ஒருவர் போராடிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு விரோதமான காரியங்கள் எல்லாம் செய்யறாங்க, இதை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்துறாரு, எனக்கு தெரிய வருகிறது, இது எல்லாமே இந்த வேலைகள்லாம் செய்து கொண்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு விரோதமா இவங்க தடையா நிக்கிறாங்க, அவங்க நிக்கட்டும். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க தடையா நிக்கிறதும் உங்க நன்மைக்காக தான், இவங்க இவங்களுக்கு விரோதமா செய்கிறது உங்க நன்மைக்காக தான். இது எல்லாமே ஆண்டவர் என்னதான் சொல்றாருன்னா உங்க நன்மைக்காக தான் ஆண்டவர் செய்கிறார். எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமா எழும்பினாலும் சரி, எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாக பேசினாலும் சரி, என்ன காரியத்தை வேணாலும் செஞ்சுட்டு போறாங்க, ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், அது உங்க நன்மைக்காக தான். நீங்க அதை நினைச்சு கவலைப்படவோ கண்ணீர் வடிக்கவோ அதை நினைச்சு நீங்க டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்றாருன்னா, அவங்க தீமைக்கு தான் செய்வாங்க, ஆனா ஆண்டவருக்கு என்ன பேர் இருக்கு அப்படின்னா, அவர் தீமையை நன்மையாய் மாற்றுகிறவர், சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவர். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆண்டவரை தான் நீங்க ஆராதித்துக் கொண்டு இருக்கிறீங்க, அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை தான் நீங்க நேசித்துக் கொண்டு இருக்கிறீங்க. அதனால உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு நன்மை கிடைக்க போகுது அப்படின்னா, அவங்க தீமையா நினைச்சு செய்யறதை எல்லாமே ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அதை நன்மையா மாத்துவாரு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட தீர்க்க தரிசனமா பேசுறது, உங்களுக்கு விரோதமா எழும்பி சில பேர் செய்கிற காரியங்கள் எல்லாமே உங்க நன்மைக்காக தான். அதுதான் உங்க ஆசீர்வாதத்தின் வாசல். யோசேப்புக்கு ஆண்டவர் செய்தார் பாத்தீங்களா, எப்படி அவங்க சகோதரர்களை வச்ச இவர்களுக்கு ஒரு வாசலை திறந்து கொடுத்தார். அதே மாதிரி தான் நீங்க நினைச்சு கலங்கி கொண்டு இருக்கிற அந்த காரியத்துல ஆண்டவர் என்ன பண்ண போறாருன்னா, இந்த காரியத்தை நினைச்சு நீங்க அதிகபட்சமா கலங்கி இவ்வளவு விரோதமா எழும்புறாங்களே, நான் என்ன பண்றதுன்னு நினைக்கிறீங்கல்ல, ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு. அவங்க செய்யறது தாங்க உங்க ஆசீர்வாதத்தின் வாசல். அதை தான் கர்த்தர் உங்களுக்கு நன்மையா மாற்றி உங்க கையில கொடுக்க போகிறேன் என்று கர்த்தர் இந்த நாளிலே திட்டமும் தெளிவும் தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். எனவே இதை நினைச்சு நீங்க கண்ணீர் வடிக்கிறீங்களா? இதை நினைச்சு நீங்க கவலைப்படுகிறீங்களா? ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லுகிறார், உங்க கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். அது உங்க நன்மைக்காக தான், அது உங்க ஆசீர்வாதத்துக்காக தான், அது உங்களுடைய செழிப்புக்காக தான். கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் உங்கள் எதிராளிகளை கொண்டு ஒரு வாசலை உங்களுக்கு திறந்து அதன் வழியாக நீங்கள் பிரயாணப்படும்படி தேவன் வாசலை திறப்பார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க ஆண்டவரை நேசிக்கிறீங்க, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். எனவே ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, நீங்க எப்படிப்பட்ட பாதையில போனாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையை கடக்க நேரிட்டாலும் சரி, அது உங்க வாழ்க்கையில நன்மையாக தான் இருக்கும். அந்த நன்மை தான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்காக நான் செபிக்கிறேன். எனக்கு அருமையான ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் உம்முடைய பிள்ளைகளை நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, காத்திருப்பின் காலத்தில் நிற்கிற தேவனுடைய பிள்ளைகள் அப்பா, உம்முடைய பாதத்தில் நின்று ஏதாவது ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள நினைக்கும் போது அதற்கு விரோதமாக எழும்புகிற தடைகளை பார்க்கிறாங்க, சூழ்நிலைகளை பார்க்கிறாங்க, சிலர் விரோதமான கிரியைகளை செய்கிறத பார்க்கிறாங்கப்பா. அதை கர்த்தர் தரிசனத்தில் அவர்களோடு கூட வெளிப்படுத்துகிறீர், பேசுகிறீர். அந்த கிருபைகளை எல்லாம் அந்த பிள்ளைகள் பெற்றிருக்கிறாங்க அப்பா. இப்பொழுதும் கூட உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லாமே நன்மையாய் முடியட்டும். தீமையாய் வருகிற காரியங்கள் எல்லாவற்றையும் நன்மையாய் கர்த்தர் முடிய பண்ணி உம்முடைய பிள்ளைகளை நீர் மகிழ பண்ணுவீராக. பிள்ளைகளுடைய வாழ்வில் இருக்கிற தடைகள் மாறட்டும் ஐயா, எல்லா சூழ்நிலைகளும் மாறட்டும். இவ்வளவு தீமை செய்யறாங்களே நினைச்சு கண்ணீரோடு வேதனையோடு நிக்கிற உங்க பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே ஒரு ஆறுதலை கர்த்தர் உண்டாக்குவீராக. அது அந்த பிள்ளைகளுடைய நன்மையாக மாறட்டும் தகப்பனே. எத்தனை பேர் எழும்பினாலும் அத்தனையும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க நன்மையாய் மாற்றி கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படி உம்முடைய ஊழியக்காரனாய் நின்று நான் செபிக்கிறேன் ஐயா. தடைகள் மாறட்டும், சூழ்நிலைகள் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.